நீதி மற்றும் கௌரவ ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தெட்டாம் தேதி கௌரவ சிவஞான ஸ்ரீதரன் அவர்களால் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் வினவப்பட்ட வினாவுக்கான பதில். கௌரவ சபாநாயகர் அவர்களே, வினா வினா இலக்கம் ஒன்று, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எல்டிடி செயற்பாடுகளில் குற்றச்சாட்டப்பட்டு சிறை கைதிகளாக இருக்கப்பட்டிருக்கின்ற கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எண்ணிக்கை நான்கு. எல்டிடி சிறை கைதிகள் எட்டு, வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை வழங்கப்பட்டவர்கள் மூன்று, சிறை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கி அதற்கு மேன்முறை செய்தவர் ஒன்று, மரண தண்டனை வழங்கப்பட்டவர் இரண்டு என்ற வகையில் மொத்தமாக இருக்கின்றார்கள். இலக்கம் இரண்டு, வெலிகடை சிறைச்சாலை, மெகசின் சிறைச்சாலை, கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலை, மகார சிறைச்சாலை, தும்பர சிறைச்சாலை, பூச சிறைச்சாலை கைதிகளை நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் வெவ்வேறு நிறுவனங்களுக்கு மாற்றம் செய்யப்படலாம். வினா இலக்கம் மூன்று, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகள் தமது தண்டனை காலம் நிறைவு செய்த பிறகு விடுவிக்கப்படுவார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுக்கப்பட்டுள்ள சிறை கைதிகள் நீதிமன்றத்தினூடாக விடுவிக்கப்பட்டால் அந்த கைதிக்கு அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சிறை கைதி மேன்முறையீடு செய்திருந்தால் அதனூடாக அந்த மேன்முறையீடு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு இதில் நீதிமன்றத்தினூடாக விடுவிக்கப்பட்டால் அந்த கைதிக்கு சிறை சிறை கைதியாக அவர் விடுவிக்கப்படுவார். யாதேனும் நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டால் அவர் சிறை கைதியாகவும் இருந்த நிலையிலிருந்து விடுவிக்கப்படலாம். ஒரு சிறை கைதியை விடுவிப்பது தொடர்பாக அரசியலமைப்பின் முப்பத்தி நான்காவது வாசகத்தின்படி பொது மன்னிப்பு வழங்கக்கூடிய நிலைமை இங்கும் காணப்படுகின்றது.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இந்த எதிர்காலத்தில் ஏதோ ஒரு வகையில பொது மன்னிப்பின் அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்யறதுக்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் தாங்கள் சொல்றதை வரவேற்கிறேன். மிக முக்கியமாக கதிர்காமத்தம்பி சிவகுமார், விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன், Krishnasamy Ramachandran, Shanmugalingam Suriyakumar, Johnson Colin Valentino, Satchithanandan Ananda Sudhakar, A H Umar Khattab, Thangavelu Nimalan, Selvaraja Kirubakaran, Thambi Prakash இவர்கள் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களிலிருந்து முப்பது வருஷங்கள் வரை இன்றைக்கும் ஜெயிலில் இருக்கிறார்கள். தயவு செய்து இந்த குடும்பம், இதில் ஆனந்த சுதாகரனுடைய மனைவியும் இறந்து விட்டார், ரெண்டு பிள்ளைகள் வளர்த்த பேத்தியும் இறந்துட்டார், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இவர்களுடைய நீண்ட காலத்தையும் இவர்கள் ஜெயிலில் இருந்த காலத்தையும் கருத்தில் எடுத்தாவது மனிதாபிமான அடிப்படையில இந்த உயர்ந்த சபையினூடாக ஜனாதிபதியையும் நான் கௌரவ நீதி அமைச்சரையும் கேட்கிறேன், இவர்களை நீங்கள் பொது மன்னிப்பின் அடிப்படையில விடுதலை செய்யறதுக்கு ஒரு வழியை ஏற்பாடு செய்து தருவீர்கள் என்று நம்புறோம். அதுக்காக உங்கள்ட்ட ஒரு விடையை எதிர்பார்க்கிறோம்.
ගරු අමාත්‍ය.
கௌரவ அமைச்சர் அவர்கள்.
On.
சுட்டிக்காட்டியதைப் போல கௌரவ உறுப்பினர் அவர்களே, அடிப்படையில் மன்னிப்பினை வழங்குவது என்பது அது ஒரு ஜனாதிபதியின் விடயம், அது அரசியலமைப்பு சார்ந்த விடயம். அதைத்தான் நான் கோடிட்டு காட்டினேன். ஒரு புரை முப்பத்தி நான்கு அரசியலமைப்பு முப்பத்தி முப்பத்தி நான்கு அதற்கு ஜனாதிபதிக்கும் நீதியமைச்சருக்கும் அதிகாரத்தினை வழங்கி இருக்கின்றது. எவ்வாறாயினும் ஒரு குழுக்கள் அவரின் அன்புக்குரியவர்கள் இப்பொழுது குற்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களின் குடும்ப உறுப்பினர் பதினைந்து பேரினை சந்திக்க வந்து கடிதம் ஒன்றை கையளித்தார்கள். அந்த பெயர்களை நாங்கள் கருத்தில் கொண்டிருக்கின்றேன். அதை நாங்கள் இப்பொழுது பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றோம், என்ன செய்யலாம் என்பது தொடர்பாக. அதை தவிர என்னால் வேறு எந்த வாக்குறுதிகளையும் வழங்க முடியாது. ஏனெனில் இது நீதியமைச்சின் கீழ் அல்ல, இது ஜனாதிபதியின் தற்றுணைப்பின் கீழ் வருகின்ற விடயம். அவருக்கும் இந்த பிரதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த குடும்பம் வந்து எங்களை சந்தித்து பேசினார்கள். அதைத்தான் நான் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட பதினொன்று அல்லது பதினைந்து பேர் அதில் இருக்கின்றார்கள். நான் அதை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.